அதெல்லாம் ஓனரை கேட்கணும், அதெல்லாம்
அப்புறம் மூஞ்ச பார்த்து மூஞ்ச காட்டு, மூக்குத்தி நல்லா தெரியும்.
நல்லா.
போடாத மாதிரி ஆகுது.
அது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஏறுதுண்ணா.
ம்.
நம்ம பாரு, இந்த மாதிரி செஞ்சு மூட்டைக்கு வந்து 200 ஒன்று 200 கட்டு வருது, பெரிய கட்டு.
ஆ ஆ.
நானா? நானா இது
பைக் அப்படியே.
பெரிய
சரி. தூக்கலாமையா?
கரெக்டாக அந்த
இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு வந்தால் அந்த மோட்டர் நிற்கும், அதை ஓட்டிருந்தாங்க பார்த்து.
இல்லை, அதே தான். மூட்டை ஜவுரிட்டு அப்படியே தண்ணி கட்டி.
லட்சுமி. ஒரு ஏக்கரா தொழில் செஞ்சா 30,000 வரும் நஷ்டீடு.
செலவு எவ்வளோமா ஆகுது?
30,000 வரும்.
30,000 வருதா?
ஆமாம்.
ஒருவேளை ரேட் இல்லாத போச்சுன்னா என்ன பண்றீங்க?
ரேட் இல்லாதன்னா நஷ்டம் தான்.
இந்த தலையெல்லாம் என்ன பண்றீங்க அப்ப?
அப்போ அறுத்து தான் கொட்டணும்.
அறுத்து என்னத்து கொட்டுறீங்க?
அது வேஸ்ட் தான், என்ன பண்ண முடியும்?
மாட்டு கொட்டிடுவீங்களா?
மாடெல்லாம் சாப்பிடாதே.
அப்படியா?
வேஸ்ட் தான் ஆகும். ரேட்டு இருந்தால் தான் எங்களுக்கு கிடைக்கும், இல்லைன்னா நஷ்டம் தான் எங்களுக்கு.
இப்போ ரேட் இல்லைன்னா அப்படியே தோட்டத்தில் விட்டுறீங்களா அப்படியே?
இல்லை, அதை அறுத்து கொட்டணும் மிஷின் வச்சு.
மிஷின் வச்சு அதை அறுத்து எடுத்து ஒரு குப்பை மாதிரி போட்டு எரு யூஸ் பண்றீங்க.
குப்பை மாதிரி எடுத்து கொட்டணும்.
எருவுக்கு ஆகுமா?
எருவுக்கெல்லாம் ஆகாது.
நெருப்பு வச்சிருவீங்களா?
நெருப்பு தான் வச்சிருவோங்க.
ஓஹோ, ரேட் இருந்தா பரவாயில்ல.
ஆமாம், ரேட்.
பிண்டிக்கு எத்தனை கட்டுமா போடுறீங்க?
48 கட்டு போடுறோம்.
லேபருக்கு ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளவு கட்டு, எவ்வளவு சம்பாதிக்கிறீங்கம்மா?
சம்பாதிக்கிறவங்க ஒரு 500, 400, 300 செஞ்ச மாதிரி கூலி.
ஒரு பிண்டிக்கு 10 ரூபாய் கொடுக்குறாங்களா?
ஆமாம்.
சரி சரி. உங்க பேருமா?
என் பேர் லட்சுமி.
ஒரு ஏக்கராக்கு எவ்வளவு செலவாகுது இந்த புதினாக்கு?
ஒரு 30லேருந்து 35,000 செலவாகுது.
எத்தனை நாள் வெள்ளாமைங்க இது?
2 மாதம் எல்லாம்.
2 மாசமா?
ஆமாம்.
ஒருவேளை ரேட்டு இருந்துச்சா, இருந்தா பரவாயில்ல, இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? ரேட் இல்லாம சில டைம்ல.
ரேட்டு ஒரு சில டைமு ரேட்டு கிடைக்குது, சில டைம் ரேட்டு கிடைக்குது. ரேட்டு கிடைக்காத டைமில் எல்லாம் மிஷின் வச்சு அப்புறப்படுத்திடுறோம், எல்லாம் இலையா கொட்டிடுறோம்.
இப்போ என்ன ரேட் போகுது ஒரு பிண்டி கட்டு அந்த மாதிரி?
இப்போ ஒரு மூட்டை வந்து 2000 ரூபாய் போகுது.
ஒரு மூட்டை, ஒரு மூட்டைக்கு எவ்வளவு கட்டு வருது?
200 கட்டு போடுறாங்க, 500 கட்டு போடுறாங்க.
400 கட்டு, 400 கட்டு.
போடுறாங்க.
ஒரு 2000 ரூபாய் போகுதுங்களா? ரேட் இப்போ பரவாயில்லையா?
இப்போ பரவாயில்ல.
ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு செலவாகுது?
ஒரு 35,000 செலவாகும்.
அதுக்கு இப்போ இந்த தோட்டம் அறுக்கறதுக்கு வந்துக்கிறாங்களா, இவங்களுக்கெல்லாம் லேபர் சார்ஜ் என்ன வாங்குறாங்க ஒரு நாளைக்கு?
இவங்களுக்கெல்லாம் ஒரு மூட்டைக்கு 100 ரூபா வாங்குறாங்க.
100 ரூபாய்.
ஒரு மூட்டைக்கு 100 ரூபாய் வாங்குறாங்க.
100 ரூபாங்க.
அதாவது 400 கட்டு, 400 கட்டுக்கு வந்து
400 100 ரூபா
100 ரூபாய்.
100 ரூபாய் வாங்குறாங்க.
வாங்குறாங்க. ஆமாம்.
400 கட்டு அறுத்து போட்டா. அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளவு கட்டுமா அறுப்பீங்க?
ஒரு பிண்டிக்கு 10 ரூபாய்.
இந்த சின்ன பிண்டியாக இருக்கிறாங்க. சின்ன பிண்டியை வந்து ஒரு நாளைக்கு 100, 150 பிண்டியாக இருக்கிறாங்க. ஒரு பிண்டிக்கு 10 ரூபாய் அதுக்கு.
அப்ப 100 150ன்னா ஒரு நாளைக்கு 1000 1500 ரூபாய் சம்பாதிக்கிறாங்களா?
800 வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க.
800 வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. ரேட் ஒரு வேளை இந்த புதினா ரேட் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
ரேட்டு இல்லைன்னா சும்மாவே கொடுத்துருவோம். அறுத்துன்னு போனால் சும்மா அறுத்துன்னு போயிடுறாங்க. அப்படி அவங்களும் அறுக்கலைன்னா மிஷின் வச்சு கட் பண்ணி இலைய கொட்டிடுறோம்.
இது மருந்துக்கு யூஸ் ஆகுறதுனால ரேட் அவ்வளோ சீக்கிரம் டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு அப்படின்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லை, புல்லு டவுன் ஆகிப்போகுது. ஒரு டைமு புல்லு இலசல் வருது, புல்லு டவுன் ஆகிப்போகுது. அறுக்கிறவங்களே வரமாட்டாங்க. கூட்டு கூட்டு வந்து நம்மளது அறுங்க அறுங்கன்னு சொன்னால் கூட அறுக்க மாட்டாங்க வந்து. அதனால சரி இவங்க வரவே இல்லைன்னுட்டு பூரா கட் பண்ணி இலைய போட்டுடுவோம். அதை அப்படியே விட்டா கூட அது அழுகி போயிடும். தெரியும், இன்னொரு எல்லாம் வராது.
நோய் வந்தா அதனால நோய் வரும்போது விலை இருக்காதா?
நோய் வரும்போது அப்போ ஒரு டைம் வேலை இருக்கும், ஒரு டைம் வேலை இருக்காது.
அதுக்கு மருந்து அடிக்குது. நின்னுக்கணா நின்னுக்கணா.
எங்கெங்கெல்லாம் அனுப்புறாங்க இங்கிருந்து?
இதெல்லாம் மெட்ராஸு, கோயம்புத்தூர், பெங்களூரு, ஆந்திரா இப்படியெல்லாம் போய் நிற்குது.
ஒரு நாளைக்கு எத்தனை வண்டி போகும் இந்த சூளகிரிலேருந்து?
சூளகிரிலேருந்து 7 லோடு போகுது.
7 வண்டி போகுது.
7 வண்டி போகுது. மெட்ராஸ்க்கு போகுது, கோயம்புத்தூர் போகுது, எல்லாம் போய் நிற்குது.
சரி.